உலகில் வாழும் தமிழ் அத்தனை சொந்தங்கள் அனைவருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்றைய நாள் தைத்திருநாள். தைத்திருநாள் என்று பார்க்கிற பொழுது தமிழுக்கு தை மாதத்தினுடைய முதலாம் நாளானது தைத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஆங்கிலத்திலே ஜனவரி 14ஆம் தேதி தைத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. தமிழுக்கு தமிழ் முதல் நாள் தைத்திருநாள். இந்த தைத்திருநாளானது சூரியன் மகர ராசிக்கு செல்லும் நாளாக கருதப்படுகிறது. சூரியனானவர் சுற்றுவட்ட பாதையிலே மகர ராசி செல்லும் நாள் தைத்திருநாள் கருதப்படுகிறது. இதை மகர சங்கிராந்தி என்று அழைப்பார்கள். பொங்கல் என்று சொன்னால் பொங்கி பெருகுவது என்பது அர்த்தம். ஆகவே தைத்திருநாள் அன்று தை பொங்கலிட்டு பொங்குகின்ற பொழுது அதில் வருகின்ற அந்த பொங்கலானது தைத்திருநாளை மிக மிக சிறப்பாக கருதப்படுகிறது. தைத்திருநாளை உழவர்கள் திருநாள் என்றும் அழைப்பார்கள். காரணம், வான்மழையை எதிர்பார்த்து பருவத்தை பயிர் செய்து மக்களுக்கு உணவளிக்கும் உழவர்களையும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற மிருகங்களையும் இந்த உயிர்களுக்கெல்லாம் சக்தியாக இருக்கின்ற சூரியனையும் கௌரவிக்கின்ற இந்த நாள் தைத்திருநாள் என்கின்றோம். இந்த தைத்திருநாளில் தான் இயற்கையை தெய்வமாக வழிபடும் ஒரே ஒரு பண்டிகை இந்த தைத்திருநாள். தைத்திருநாளிலே காலையில் எழுந்து நீராடி மாவினால் கோலமிட்டு புதுப்பானையில் புத்தரிசியிட்டு பொங்குகின்ற நிகழ்வானது தைத்திருநாளாக கருதப்படுகிறது. அன்று அனைவரும் புது பொங்கலிட்டு பொங்கலை சூரியனுக்கு படைப்பார்கள். தைத்திருநாளை பார்க்கின்ற பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். எங்களுடைய வருடத்தின் தமிழ் மாதத்தின் ஆரம்பத்திலே தை மாதத்திலே எங்களுக்கு ஒரு பிறந்தால் அது எங்களுக்கு ஒரு வழியை காட்டி தரும் என்பார்கள். அந்த வகையிலே இந்த தைத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தைத்திருநாளை இலங்கை மட்டுமல்லாது இந்தியா, சிங்கப்பூர், கனடா போன்ற பல்வேறு தமிழர்கள் வாழ்கின்ற அத்தனை தேசங்களிலும் தைத்திருநாளானது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைத்திருநாள் அன்று பல இடங்களிலே திருநாள் போட்டிகள் நடைபெறுகின்றன. மாட்டு வண்டி சவாரி, படகோட்டம் போன்ற பல்வேறு வகையான தைத்திருநாள் போட்டிகளும் இடம்பெறுகின்றன. உலகங்கள் வாழும் அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். அதே போல உலகங்கள் வாழும் அத்தனை NAYANAM YouTube channel சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் NAYANAM யூடியூபினுடைய மனம் நிறைந்த இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைத்திருநாளானது அனைவருக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தையும் சிறந்த ஒரு வாழ்க்கையையும் நினைத்ததை நிறைவேறுகின்ற ஒரு வாழ்க்கையும் அமைய வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
உறவுகள் எல்லாருக்குமே தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் விடிய வெள்ளனே எழும்பி குளிச்சு கிளிச்சு போட்டு கோலம் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். விடிய வெள்ளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மணிக்கெல்லாம் எழும்பியாச்சு. எழும்பி தோரணம் எல்லாம் கட்டி கரும்பெல்லாம் கட்டி கோலம் போடுறதுக்கெல்லாம் ரெடி ஆச்சு. ரெடி ஆகி ஒரு மாதிரி கோலம் போட்டு கொண்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலம் போட்டு இருக்கக்குள்ளே மழையும் வரதா தூரமாக கிடந்துச்சு. ஒரு மாதிரி பார்த்தா மழை பெய்யலை. அதனால் இந்த கோலம் ஒரு மாதிரி ஃபினிஷ் அப் ஆகிட்டுது. இதுதான் இந்த தைப்பொங்கல் கோலம். சூரியன் உண்டு, நடுவில் ஒரு கோலம்னா அதில் பானை உண்டு. அதுக்கு பிறகு நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்காக கல்லாம் வச்சு அடுப்பெல்லாம் மூட்டி பானையை 3 தடவை அடுப்பை சுற்றி போட்டு நாங்கள் பானையை பாலோட பொங்குறதுக்காக வச்சிட்டோம். வச்சா அப்பவும் மழை சாதம் தூடுற மாதிரி இருந்தது. அப்போ அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் குடையை பிடிச்சி கொண்டு தான் நாங்கள் குடையை பிடிச்சோன்னு நாங்கள் பொங்கினாங்க. அந்த அளவுக்கு மழை பொங்க விடவே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலம் எல்லாம் போட்டு விளக்கெல்லாம் கொளுத்தி எல்லாம் நீட்டாக வச்சாச்சு. அதுக்கு பிறகு பானையெல்லாம் வச்சாச்சு. இந்த பானை இப்போ பொங்க போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களோட ஊருக்குள்ளேயே ஃபஸ்ட்டாக பானை வச்சு ஃபஸ்ட்டாக பொங்கினாக்கள் நாங்கள்லாம். எங்களுக்கு பிறகு தான் எங்களோட பக்கத்து கூட அக்கம் பக்கம் ஆக்கள்லாம் பொங்கினவங்க. நாங்கள் என்னென்னு சொன்னால் மழை வர போகுது, மழை வாரதுக்கு முதலே பொங்கி முடிக்குவோம் எங்களுடைய இது. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் பொங்க நேரத்துக்கு பொங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், மழை வார மாதிரி இருக்குது. மழை வந்து பொங்கலை குழப்பிடுமோன்னு பயந்த நாங்கள். எப்படி பயந்தோமோ அதே மாதிரி மழை வந்து பொங்கலை குழப்பிட்டு குடையை பிடிச்சி கொண்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கினது. அரிசியெல்லாம் போட்டு பொங்கி பொங்கி கொண்டிருக்கிறோம். பாருங்க, விடிஞ்சிட்டுது. விடிஞ்சோடனே இப்போ எல்லாம் பொங்கல் நடக்குது. நான் நினைக்கிறேன் இலங்கையில் கணக்கடங்களில் மழை பெஞ்சிருக்கும். மழையோடு இருந்தால் எல்லோரும் பொங்கியிருப்பாங்க. பாருங்க, தோரணம் எல்லாம் கட்டி நாங்கள் பொங்கல் இந்த முறை கொஞ்சம் வடிவாக செய்திருக்கிறோம். மழை பாருங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அந்த கொட்டு மழைக்குள்ளேயும் கொடையை பிடிச்சி கொண்டு தான் நாங்கள் பொங்கினாங்க. சரியான கஷ்டமாக தான் இருந்தது. இந்த முறை பொங்கல் வந்து ஏன் இப்படி அமைஞ்சோன்னு எனக்கு தெரியலை. கொட்டும் மழையிலையும் ஒரு கஷ்டமான ஒரு பொங்கலை தான் நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
பாருங்கோ, கச்சான் எல்லாம் போட்டாச்சு. கச்சான், ப்ளம்ஸ், பேரிச்சம்பழம், கஜு எல்லாம் போட்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் அதுதான் பொங்கலுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பொங்கி முடிஞ்சுது. அதை சூரியனுக்கும் படைச்சிட்டோம். ஃபஸ்ட்டாக படைச்சிட்டோம். ஆனால் சூரியன் தான் வரையில. சூரியனை படைச்சிட்டோம், சூரியன் வரையில. கரும்பெல்லாம் வச்சு, வாழைப்பழம் வச்சு, வாழைக்காய் பொறிக்கெல்லாம் பொரித்து வச்சு, விளக்கு கொளுத்தி சூரியனுக்கு படைச்சிட்டோம். ஆனால் சூரியனை தான் இன்னும் வரவே இல்லை. நான் படையலை பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் மாதிரி இருக்குது.